ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
பொதுவா வந்து பிசினஸ்ல பண்றவங்க, அல்லது பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்கள பார்த்தோம்னா, ஒரு பெரிய அளவு லாபத்த பார்ப்பாங்க. இல்லன்னா கொஞ்சம் அவங்களுக்கு நஷ்டம் இருக்கும். ஆனா ஒரு இடத்துல சம்பளத்துக்கு வேலை செய்றவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவங்களோட வாழ்க்கை வந்து அப்படியே ஒரு ஒரே மாதிரி ஒரு வரோம், சம்பளம் வாங்குறோம், செலவழிக்கிறோம், திருப்பி சம்பளம் வாங்குறோம், அப்படிதான் போயிட்டு இருக்கும். இவங்களோட லைஃப்ல வந்து ரொம்பவே அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
இப்போ இருக்கிற முகேஷ் அம்பானியுடைய ஃபாதர் வந்துட்டு திருபாய் அம்பானி கூட பெட்ரோல் பங்க்கில் வேலை தான் செஞ்சார். பெட்ரோல் பங்க்கில் வேலை தான் செஞ்சார். இன்னைக்கு இந்தியாவுக்கே பெட்ரோலை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. தேதியவே நம்ம பார்க்கணுன்றதுனால தேதி தாண்டி பேர்லேயும் உங்களுக்கு பவர்ஃபுல் இருக்குது. அந்த பேரை நம்ம டியூன் பண்ணி விட்டுட்டு வைங்களேன். சில பேர் பார்த்தீங்கன்னா டேட்டா பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோரு ஒன்று ஃபோர் நைன் இருக்கும். அது ஃபஸ்ட் கிளாஸ் டேட்டு. இதில் போயிட்டு திருப்பி அவங்க உழண்டுட்டே இருப்பாங்க வேலை செஞ்சுக்கிட்டு, இல்லை ஐயா அப்படி பேர் தப்பு, பேரை டியூன் பண்ணுறேன் பாருங்க, நீ எவ்வளோ லெவல் பெரிய லெவலில் வந்துடுவேன். ஏன்னா பேர் தான் தப்பாக இருக்குது, டேட்டா பார்த்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ஆனா ஒருத்தர் பிறக்கிற நேரமும் வந்து ஏதோ ஒரு எண்களோட சம்மந்தப்பட்டு தானேங்க ஐயா இருக்கு. அத நம்ம ஏன் கருத்துல எடுக்கல?
அவரே வந்துட்டு ஆறாம் தேதி வந்துட்டு பின் இரவு வந்துட்டு ஒன்றரை மணிக்கு பிறக்கிறாரு அப்படின்னா அது ஏழு, அதில் டவுட் இல்லை. ஆனால் என் கான்செப்டில் வந்துட்டு ஆறாம் நம்பரும் வேலை செய்யும், ஏழாம் நம்பரும் வேலை செய்யும். அது பாட்டு வேலை செஞ்சுட்டு போகுதுங்க, நமக்கு என்னங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறலாம், விட்டுடலாம். அப்படி விட முடியாது. ஆறும் வேலை செய்யும், ஏழு நம்பர் வேலை செய்யுனாக்கா அப்போ ரெண்டு நம்பர் வேலை செய்யுது. ரெண்டு நம்பர் தான் வேலை செய்யலை. அவருக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கும், மைண்டு ரெண்டு இருக்கும், வேலையும் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ரெண்டு வேலையும் செய்வார். ரெண்டு வேலைன்னா என்னது? யூஸ்வலாக ஒரு வேலை செய்வார், பார்ட் டைம் ஒரு வேலை செய்வார். சரிங்க, சம்பாதிக்கிற மனுஷன் ரெண்டு வேலை செஞ்சுட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லலாம். லைஃபே ரெண்டு தான் இருக்கும். அந்த சிவன் கோயிலுக்குள்ள ஒரு பெரிய பலா மரம் இருக்கும். அந்த பலா மரம் அப்படியே அதனுடைய தோற்றமே எல்லாம் லிங்க வடிவத்தில் இருக்கும். லிங்கம் தான் அது. அதனால் அந்த கோயிலில் போகிறவங்க பலா மரத்தை யாரும் எடுத்து பறித்து சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடவும் கூடாது, பறிக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு அது வரைக்கும் தான் தெரியும். அதை தாண்டி ரகசியம் என்ன இருக்குன்னாக்கா, உங்கள் பிரச்சனையை நீங்கள் வந்து பலா மரத்துக்கிட்ட சொல்லணும். நீங்கள் பலா பழத்துக்கிட்ட சொல்லணும், நேராக சிவன்கிட்ட சொல்லணும் கிடையாது. நீங்கள் அங்கே சொன்னால் பலா மரம் வந்து சிவன்கிட்ட பேசும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
பொதுவா வந்து பிசினஸ்ல பண்றவங்க, அல்லது பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்கள பார்த்தோம்னா, ஒரு பெரிய அளவு லாபத்த பார்ப்பாங்க. இல்லன்னா கொஞ்சம் அவங்களுக்கு நஷ்டம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸா தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கும். ஆனா ஒரு இடத்துல சம்பளத்துக்கு வேலை செய்றவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவங்களோட வாழ்க்கை வந்து அப்படியே ஒரு ஒரே மாதிரி ஒரு வரோம், சம்பளம் வாங்குறோம், செலவழிக்கிறோம், திருப்பி சம்பளம் வாங்குறோம், அப்படிதான் போயிட்டு இருக்கும். இவங்களோட லைஃப்ல வந்து ரொம்பவே அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது மாதிரி தான் நிறைய பேர் ஆக்கியிருக்கிறேன். பெரிய பணம் வச்சு பெரிய முதலீடு வச்சவங்க தான் பெரிய பிஸ்னஸில் கோடீஸ்வரர் ஆயிரும் அப்படின்னு நினச்சாங்கனாக்கா அப்படி கிடையவே கிடையாது. மூலதனம், மூலதனன்றதுக்கு மூளை ப்ளஸ்ஸு ஃபஸ்ட்டு மூளை தான், தனன்றது பணம் தான். ஆமாம், அப்போது தனத்துக்கும் மூளைக்கும் பாதி பாதி பங்கு இருக்குது. அதனால் அறிவுபூர்வமான சிந்தனை ரொம்ப முக்கியம். அதுக்கு பேர் தான் அதுக்கு மூலதனம். சிறு முதலீட்டில் வச்சுக்கிட்டு இப்போ மிகப்பெரிய தொழில் அதிபர் ஆனவங்க தான் உலகத்திலே இது வரைக்கும் உலக அளவில் மிக பெரும் கோடீஸ்வரனாகவும் மிகப்பெரிய தொழிலதிபராகவும் அவங்களால மட்டும்தான் ஆக முடியும். அது ஆகிறதுக்குண்டான சகல திறமைகளையும் யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் ஆக முடியும். அதுக்கு முன்னாடி அவங்க எங்கே இருந்தாங்கன்னா, நீங்கள் ஒரு ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க இல்லையா, சராசரி எங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களே, வேலை பார்த்தவங்க தான். ரிலையன்ஸ் கூட இப்போ இருக்கிற முகேஷ் அம்பானியுடைய ஃபாதர் வந்துட்டு திருபாய் அம்பானி கூட பெட்ரோல் பங்க்கில் வேலை தான் செஞ்சார். பெட்ரோல் பங்கில் வேலை தான் செஞ்சார். இன்றைக்கி இந்தியாவுக்கே பெட்ரோலை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு வேலை தான் செஞ்சவங்க. பெரும் பணக்காரர் தான் வந்துட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. சின்ன இடத்துல தான் வரும். நாம் ஒரு இடத்துல இப்போ ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறது வந்து ஆரம்ப கட்டம் அது. அதனால் எங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் சிட்டி எடுத்துங்க, சென்னை சிட்டி எடுத்துங்க, நீங்கள் தமிழ்நாடு, இந்தியா, உலகம் அது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு போவோம். சிட்டியில் எடுத்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒன் தேர்டு, மூணில் ஒரு பகுதி எங்கிட்ட ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல வேலை செஞ்சவங்க பில்டர்ஸ் எல்லாம் எங்கிட்ட பார்த்து தான் பில்டர்ஸாக இருந்து வேலை செஞ்சவங்க தான் பெரிய பெரிய பில்டர்ஸாக இருக்காங்க. பர்சன்டேஜ் அதிகம் கூட போட்டுங்க, நான் குறைஞ்சபட்சமே சொன்னேன். மூணில் ஒரு பகுதியில் உள்ளவங்க மற்றவங்கள்ட்ட வேலை தான் செஞ்சாங்க. வேலை செஞ்சு வந்துட்டு தான் அவங்கள தனியாக அவங்களுக்கு ஒரு பேர் கொடுக்கறது, கம்பெனி பேர் கொடுக்கறது, அவங்க பேரை கரெக்ட் பண்ணுறது, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு லோகோ கொடுக்குறது, பிராண்ட் நேம் கொடுக்குறது, எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தாக்கா பெரிய பில்டராக ஆகிட்டு முதல்ல ஒரு ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட்ஸில் சின்ன சின்னதாக செய்யுது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது நூறு அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பெரிய அந்த அளவுக்கு ஐம்பது நூறு ஃப்ளாட்லாம் போட்டு விற்கிறதுன்னா சின்ன விஷயமா அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சவங்க. அது மாதிரி இது எந்த எண்ணில் இருக்கிறவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ஆனால் எல்லா எண்ணில் இருக்கிறவங்க இருப்பாங்க. பேர் குறைபாடுன்னு இருந்துருச்சுன்னா பேரை டியூன் பண்ணினாக்கா ஷார்ட் டைமில் மேலே வந்துடுவாங்க. வெறும் எண்ணா நம்ம சொல்லக்கூடாது. எண்ணை தாண்டி அவங்க பேரும் குறைபாடாக இருந்துச்சுனாக்கா அப்போ அது அவங்களுக்கு வேலை செய்யாது தானே. லேசாக டியூன் பண்ணாலே போதும், அப்போ வந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த சக்தி அந்த தேதியில் இருக்குது. நான் எங்கிட்ட அவங்ககிட்ட சொல்லிடுவேன் பொதுவாகவே, numerology பார்க்கணுன்னு வருவாங்க. நான் அப்போ சொல்லிடுவேன், இல்லைங்க உங்கள் இதில் வந்து நீங்கள் பெ தொழிலில் பெரிய லெவலில் வந்துடுவீங்க, நான் உங்களுக்கு பேரை சரி பண்ணுறேன், அது பண்ணுறேன், அது பண்ணுறேன், எல்லாம் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கிறீங்க. போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் வரது பார்க்கல வேறு லெவலில் வந்துடுவாங்க. டூ வீலரில் வருவாங்க, சோஃபிஸ்கேட்டடாக காரில் வருவாங்க. அதுக்கு தானே என்கிட்ட வந்தாங்க, நான் சந்தோஷம் தானே படுவேன். அது மாதிரி மெட்ராஸு, தமிழ்நாடு, இந்தியா, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்காங்க. தேதியவே நம்ம பார்க்க பார்க்கணுன்றதுனால இல்லை, தேதி தாண்டி பேர்லேயும் உங்களுக்கு பவர்ஃபுல் இருக்குது. அந்த பேரை நம்ம டியூன் பண்ணி விட்டுட்டு வைங்களேன். சில பேர் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோரு ஒன்று ஃபோர் நைன் இருக்கும். அது ஃபஸ்ட் கிளாஸ் டேட்டு.
இதில் போயிட்டு திருப்பி அவங்க உழண்டுகிட்டே இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு, இல்லை ஐயா அப்படி உன் பேர் தப்பு, பேரை டியூன் பண்ணுறேன் பாரு, நீ எவ்வளோ லெவல் பெரிய லெவலில் வந்துடுவேன். ஏன்னா பேர் அவங்களுக்கு தான் பேர் தான் தப்பாக இருக்குது, டேட்டா பார்த்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, பேரை டியூன் பண்ண வந்துடுவாங்க ஷார்ட் டைமில். சில பேர் இது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டேட்டு, சில பேர் காம்ப்ளிகேட்டடாக டேட்டு இருக்கும், அது அவங்களால வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போயும் பேரில் கொஞ்சம் பவர் ஜாஸ்தியாக போடுவேன். இவங்களால லேஸ் பவர் போட்ட போது ஹார்ஸ் பவர், அந்த ஹார்ஸ் பவர் தான் இதுக்கு எனக்கு வேலை செய்யும். அந்த ஹார்ஸ் பவரில் கம்மி வேணுமா ஜாஸ்தி வேணுமா, அதெல்லாம் பவரை கூட்டுறது குறைச்சி எல்லாத்தையும் வேலை பார்த்துட்டு கொடுத்து விட்ருவோம். காம்ப்ளிகேட்டடாக டேட் இருக்கும், அது அவங்களால வந்துட்டு வெளியவே வர முடியாது. இருந்தாலும் அவங்களையும் வர வச்சு பிஸ்னஸில் பெரிய லாக்கி விட்டுறலாம், அதை செஞ்சிடலாம். த்ரூ நேம் சேனல் தான்.
நிச்சயமாங்க ஐயா. அடுத்து வந்து நம்ம எப்பவுமே வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில அவங்களுடைய பிறந்த தேதி, அப்புறம் வந்து விதி எண், இந்த மாதிரி தான் உங்களோட ஒரு ஃபார்மேட்ல வந்து இது இதை மட்டும்தான் நம்ம வச்சு எல்லாத்தையுமே சொல்றோம். ஆனா ஒருத்தர் பிறக்கிற நேரமும் வந்து ஏதோ ஒரு எண்களோட சம்மந்தப்பட்டு தானேங்க ஐயா இருக்கு. அதை நம்ம ஏன் கருத்துல எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு.
இல்லை, நேரம்ன்றது நேரம் கண்டிப்பாக வேணும் தான். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சில டேட்டெலாம் இருக்கும். அந்த டேட்டில் வந்து அவங்க சொல்லும் போகும்போது பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும். அதுதான் முதல்ல நீங்கள் முதல்ல கேட்டிங்க பாருங்கள், இந்த முகத்தை பார்த்தா சொல்லிடலாமேன்ட்டு. முகத்திலே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு வந்துட்டு day time birth, midnight birth. சில பேர் அவங்க சொல்லும் போகும்போது அவங்க டைமை சொல்லிடுவாங்க. சில பேர் சொல்லணும் நான் கேட்க மாட்டேன், விட்டுருவேன். இங்கே போடும்போது இல்லையே நீங்கள் மிட் நைட் பர்த்தாக இருக்குமேன்னு. மிட் நைட் ஐயா அப்போ தான் புக்கை தேடுவாங்க. இல்லை இல்லை தெரியலன்னா வீட்டு போன் அடிச்சுட்டு கரெக்டாக ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றரை மணி ரெண்டரை மணிம்பாங்க. தெரிஞ்சிடும் எங்களுக்கு வந்துட்டு. நேரம் முக்கியம். நேரம் முக்கியம்னு சொல்கிறதும் வேணும், பிளேஸ் ஆஃப் பர்த்தும் வேணும். நான் நேரம்லாம் பார்ப்பேன். உங்களுக்கு நேரம் வந்துட்டு என்ன என்ன ஒன்றுனாக்கா, அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் இதெல்லாம் நம்ம நம்ம ஃபார்மேட்டில் அவ்வளோலாம் தெரியாது. ஹோல் டே ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் பகல் டெய்லி எந்த ஒன் டைம் இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிட் நைட்டில் மட்டும் கொஞ்சம் வேறையா வித்தியாசப்படுறோம். என்ன வித்தியாசப்படுறோம்? இப்போ ஒருத்தர் ஆறாம் தேதி பிறந்திருக்கிறாரு, இரவு பதினொன்று ஐம்பது வரைக்கும் இருந்தால் கூட ஆறு தான். அது கொஞ்சம் டைம் ஆவா வா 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 வந்துட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னாவே பொதுவாக நெக்ஸ்ட் டே தான், அதில் டவுட்டு இல்லை. ஆனால் அவரே வந்துட்டு ஆறாம் தேதி வந்துட்டு பின் இரவு வந்துட்டு ஒன்றரை மணிக்கு பிறக்கிறாரு அப்படின்னா அது ஏழு, அதில் டவுட் இல்லை. ஆனால் என் கான்செப்டில் வந்துட்டு ஆறாம் நம்பரும் வேலை செய்யும், ஏழாம் நம்பரும் வேலை செய்யும். அது பாட்டு வேலை செஞ்சுட்டு போகுதுங்க, நமக்கு என்னங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறலாம், விட்டுடலாம். அப்படி விட முடியாது. ஆறும் வேலை செய்யும், ஏழு நம்பர் வேலை செய்யுனாக்கா அப்போ ரெண்டு நம்பர் வேலை செய்யுது. ரெண்டு நம்பர் தான் வேலை செய்யலை. அவருக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கும், மைண்டு ரெண்டு இருக்கும், வேலையும் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ரெண்டு ரெண்டு வேலையும் செய்வார். ரெண்டு வேலைன்னா என்னது? யூஸ்வலாக ஒரு வேலை செய்வார், பார்ட் டைம் ஒரு வேலை செய்வார் வருமானத்துக்காக. சரிங்க, சம்பாதிக்கிற மனுஷன் ரெண்டு வேலை செஞ்சுட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லலாம். லைஃபே ரெண்டு தான் இருக்கும்.
ஃபேமிலி லைஃபு ரெண்டு வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு லைஃப் டிஸ்டர்ப் ஆகி செகண்ட் லைஃப் வரும். அதுக்கு தான் அது கடைசி கட்டம் அது. அப்போது இந்த ரெண்டு மிட் நைட்டு பர்த்து இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எல்லாமே ரெண்டு ரெண்டாக வருது. கடைசியில் லைஃபு ரெண்டாலே ரெண்டுல போய் முடியுது. இதுதான் நம்ம ஃபார்மேட்டுடைய சீக்ரெட்டு. அப்போது இது எவ்வளோ நாள் வரைக்கும் எந்த நேரம் வரைக்கும் இருக்குன்னாக்கா விடியகாலை டூ ஃபிஃப்டி ரெண்டு ஐம்பது வரைக்கும் வரும். கொஞ்சம் மூணு தொட்டுருச்சுன்னாக்கா அப்பயும் ஆறு வேலை செய்யும், ஏழு வேலை செய்யும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். சரி, ஏழு வேலை செய்யும் நினச்சிக்கலாம். இப்போ ஆறும் வேலை செய்யும், ஏழு வேலை செய்யல, ஒரே ஏழு தான் வேலை செய்யும். ஆறுக்கு நியூட்ரல் ஆகிடுவார். அப்போ பயப்பட தேவையில்லை. அதுதான் அப்போ தான் டைம் ரொம்ப கால்குலேட் பண்ணுவேன். என்ன தேதியில் பிறந்திருக்கீங்க? ஆறு வந்துங்க விடிய காலைல மூன்றரை மணி, ஒன்றும் கவலையே கிடையாது அப்படி ஒருத்தர் சொல்கிறார். ஆறாம் தேதி பிறந்துங்க மிட் நைட்டு ஒன்றரை மணிங்கிறாரு, அவருக்கு தான் ப்ராப்ளம். அப்போது டைமிங் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது எங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். இந்த டை இந்த இவங்களை பார்க்கும்போது இதில் வந்துட்டு இவங்களுக்கு முக்கியம். அதோட அவங்க பிளேஸாக பர்த்து ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வேணாலும் பார்த்துக்கிறீங்க.
இப்ப டைம்னும் போது அது வந்து நம்ம இந்த நம்பர்ஸ் நியூமராலஜிக்குள்ள வருது. பிளேஸ் ஆஃப் பர்த் அப்படின்னும் போது அந்த இடம் வந்து எப்படி சம்மந்தப்படுது இந்த நம்பருக்குள்ள?
ஆமாம், ஆ வரும் அதெல்லாம். இப்போது ஊட்டி கொடைக்கானல்னு இருக்குது. ஊட்டி அப்படின்னு சொல்லும் போகும்போது அதுவும் குளிர் பிரதேசம் உள்ள இடம். பிரதேசம் இல்லை, குளிர் பாங்கான உள்ள இடம். கொடைக்கானலும் குளிர் பாங்கான இடம் தான். உண்மையிலே ஊட்டியை விட அதிகமாக குளிர் இருக்கிறது கொடைக்கானல் தான். இதுதான் உண்மை. ஆனால் நம்ம வந்து மக்கள் ஆ ஆமாம்.
ஊட்டி தான். ஊட்டி தான் நினைச்சுப்போம்.
அப்போ ஏன் நீங்கள் கொடைக்கானலில் பேசலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஊட்டி கோ டை அப்படின்னு முடியுது. அதிகமாக வந்துட்டு இதில் அட்டம்ப்ட் எங்கே இடத்துல நடக்குதுன்னா ஊட்டியில எல்லாம் இருக்காது. ஊட்டியில் கிடையவே கிடையாது, கொடைக்கானலில் தான் இருக்கும். காரணம் அந்த பேர் எப்படி வருது பாருங்கள். அட்டம்ப்ட் கேஸ் எல்லாம் பாருங்கள், இது வரைக்கும் சோஃபர் எல்லாம் எடுத்து பார்க்க சொல்லுங்கள், ரெக்கார்டெல்லாம் இங்கே தான் இருக்கும், அங்கே இல்லை. ஒரு உதாரணம் தான் ஒன்று சொன்னேன் ஆச்சுங்களா. அடுத்து அந்த ஊர் நம்பர் இருக்குது பாருங்கள், அதை கால்குலேட் பண்ணுவேன். அந்த ஊருக்கு என்ன ஊர் டக்கு டக்குன்னு போட்டுருவேன். அடுத்து அவர் டேட், ஆமாம் பின்கோடு பார்க்கலாம், பின்கோடு கூட அப்புறமா தான்.
பின்கோட்.
ஊர் பேர், பிளேஸ் ஆஃப் பர்த்து, அதை டக்கு டக்குன்னு போடுவேன். அவர் டேட்டு போடுவேன். அங்கே அவர் கனெக்ட் ஆகுதான்னு பார்ப்பேன். அங்கே கனெக்ட் ஆகுதுனாக்கா அந்த ஊரில் நீ பர்மனெண்ட்டாக இரு. அப்போ பார்க்குறவங்களுக்குலாம் அதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னாக்கா தேவைப்படுறவங்களுக்கு சொல்லுவேன். இப்போ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறார் ஒருத்தர், அவர் பிறந்தது திருச்சி, இப்போ சென்னையில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறாரு. இந்த இடத்துல அவர் வைக்கலாமா வேண்டாமா? அப்போ அந்த ஊரெல்லாம் போடுவேன். நீ பிறந்தது எங்கே, நீ இது ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரி எடுத்துருவேன். டக்கு டக்கு போட்டு நீ இங்கே பண்ணு, இங்கே விட அங்கே பண்ணு அப்படின்னு அதெல்லாம் இண்டிகேஷன் கொடுத்துட்டு அப்போ பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆயிரும். அதெல்லாம் வேலை செய்யும். அப்போ பிளேஸாக பர்த்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். நீங்கள் உன் ஓம் பிளேஸில் இருக்காதீங்க, உங்கள் பிளேஸை மாற்றிடுங்க அப்படிலாம் சொல்லுவோம். சில இதுக்கெல்லாம் வந்துட்டு அவங்க டேட்டிலே அவங்க அங்கே பிறந்தாங்க, அவங்க அங்கே இருக்க மாட்டாங்க. அது தேதியே சொல்லிடும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா விதி எண் ஏழு இருக்குன்னு வைங்களேன். அவர் பிறக்கிறது ஒரு நாடு, இருக்கிறது வேறு ஒரு நாடு. அதாவது அப்படின்னா வெளிநாட்டிலே அவர் சிட்டிசன் ஆயிடுவார். விதி எண்ணில் ஏழு இருக்கிறவங்கெல்லாம். சில பேர் அமெரிக்காவில் இருப்பாங்க, வெளிநாட்டில் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பாங்க, இருபது வருஷம் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த சிட்டிசன் கிடைக்காது. இந்த விதி எண்ணில் ஏழு இருக்கிறவங்களும் போயிங்கன்னா சும்மா நாலுலேருந்து ஆறு வருஷத்தில் சிட்டிசன் கிடைச்சிரும். நான் இருபது வருஷமாக இருக்கிறேன் கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்காதுங்க, இவர் கிடைக்கும், தானாக கிடைச்சிரும். இந்த கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் பேர் அதெல்லாம் பண்ணி இப்போ கிடைச்சிரும், அது வேறு விஷயம். அப்படிலாம் நிறைய பேர் பண்ண வச்சிட்டோம், யூரோப்பில் நிறைய பேர் பண்ணியிருக்கோம், அது விட்டுருங்க. அப்போது விதி எண் ஏழு இருக்கிறவங்க ஈஸியாக சிட்டிசன் கிடச்சிரும். அப்போ அவங்க பிறக்கிறது ஒரு நாடு, வாழ்கிறது ஒரு நாடு, அவங்கள அங்கே தான் கொண்டு போயிடும். அது நம்பர் சொல்லுது. அதுமாதிரி பிஸ்னஸ்லேயும் வந்துட்டு பிளேஸாக பொறுத்து ரொம்ப முக்கியம். நான் அதெல்லாம் பார்ப்போம், வெறும் இது மட்டும் கிடையாது, அதையும் பார்ப்பேன். ஸோ எல்லாத்தையும் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்களுக்கு எது சூட்டபிள். சில பேருக்கு நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறது நீ இடத்த மாற்றின்றோம், அந்த ஊரே உனக்கு சூட்டபிள் கிடையாது. சார் இல்லை நான் சேலத்தில் தான் பிறந்தேன், சேலத்தில் நீ வளர்ந்ததுன்னா அங்கே இருக்கலாம், ஆனால் நீ வாழ்க்கை ஃபுல்லாக மு பண்ணுறதும் அங்கே வராது, இடத்த மாற்றின்றோம், வராது, அவங்களுக்கு வேலை செய்யாது, அது எங்களுக்கு சொல்லிடும். அதனால் வந்துட்டு எல்லாமே டீப்பாக பார்த்து அனலைசிஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
நிச்சயமாங்க ஐயா. ஐயா, இந்த காணொளிக்கான ஆன்மீக தகவல் எங்களுடைய நேயர்கள் ஆர்வமா உங்களுடைய வாய் மூலம் கேட்கறதுக்கு காத்திருப்பாங்க. ஆன்மீக தகவல் சொல்லுங்க.
கண்டிப்பாக குற்றாலத்தில் குற்றாலேஸ்வரர்னு சொல்லிட்டு, குற்றாலநாதன் சொல்லிட்டு அங்கே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்குள்ளே ஒரு பெரிய பலா மரம் இருக்கும். அந்த பலா மரம் அப்படியே அதனுடைய தோற்றமே லிங்க வடிவத்தில், முடிவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தோற்றமே வந்துட்டு ஃபுல்லாக லிங்க வடிவத்தில் இருக்கும். லிங்கம் தான் அது. அதனால் அந்த கோயிலில் போகிறவங்க பலா மரத்தை யாரும் எடுத்து பறித்து சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடவும் கூடாது, பறிக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு அது வரைக்கும் தான் தெரியும். அதை தாண்டி ஆக்சுவலாக அதுக்குள்ளே ஒரு ரகசியம் என்ன இருக்குன்னாக்கா அதுதான். உங்களுக்கு எப்பவுமே வந்துட்டு கடவுள்கிட்ட நம்ம நேரடியாக போய் உங்கள் பிரச்சனையை சொல்லி எனக்கு தீர்த்து கொடுன்னா எந்த கடவுளும் தீர்க்க மாட்டார். ஏதாவது வயா இப்போ நீங்கள் சிவன் கோயிலுக்கும் போனீங்கன்னாக்கா அங்கே சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் சொல்லணும். சிவன் கோயில் நேராக அவரை போய் பார்த்துட்டு எனக்கு அதை பண்ணணும், அவர் அதெல்லாம் பண்ண மாட்டார். சண்டிகேஸ்வரர்கிட்ட போங்க, அவர் சேவகர், அவர் அவர்கிட்ட தான் நீங்கள் சொல்லணும். அம்பாள்கிட்ட போகணுன்னாக்கா சப்தகன்னியை மட்டும் சொல்லணும். இல்லை வாராகி போகணுன்னா அங்கே சொல்லணும். நேரடியாக எதுவுமே சொல்லக்கூடாது. உங்கள் பிரச்சனையை நீங்கள் வந்து பலா மரத்துக்கிட்ட சொல்லணும், நீங்கள் பலா பழத்துக்கிட்ட சொல்லணும், நேராக சிவன்கிட்ட சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் அங்கே சொன்னால் பலா மரம் வந்து சிவன்கிட்ட பேசும். அங்கே பார்த்து சொன்னாவே போதும். பலா மரத்திட்ட வந்துட்டு எனக்கு இந்த இந்த பிரச்சனையை எனக்கு எப்படி தீர்த்து வை அங்கே சொன்னாலே போதும், நம்ம வந்துடுவோம். அவர் அங்கே சொல்லிடுவார், பிரச்சனையை தீர்த்துடுவார். அவருக்கு அந்த பலா மரத்துக்கு அவ்வளோ சக்தியை சிவன் கொடுத்துருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்தியை வந்து எங்கேயாவது யாருன்னா ஒரு ஆள் நியமித்து வச்சுருவார், ரெப்ரசன்டேட்டிவ் போட்டு பண்ணிடுவார் அவர். அவங்க மூலியமாக அது எப்போ அது பழமாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், மனிதராக இருக்கலாம், ஏதாவது ஒரு எதையாவது ஒரு மூ ரூபத்தில் அப்படி தான் பண்ணுவார். அல்டிமேட்டாக மனித பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உண்டான வழியை வந்துட்டு பல ரூபத்தில் சிவன் செஞ்சிருக்கிறார்.
அதில் ஒன்று பலாப்பழம், பலாமரம்.
இது நம்ம அந்த கோவிலுக்கு எந்த நாட்கள்ல போகணும் அப்படின்னு இருக்கா?
அது எல்லா நாளும் இருக்கும். கோயில் எப்பவும் வழக்கம் போல் சிவன் கோயிலுக்கு உண்டான சட்ட ரூல்ஸ் என்ன என்ன இருக்கோ அதுதான். ஆனால் அங்கே அங்கே லோக்கலில் யாரும் பறிக்க மாட்டாங்க, பறிக்க விட மாட்டாங்க, பறிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அது அந்த பழம் வந்து தெய்வ பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, தெய்வீகமான பழம். அதனால் அதெல்லாம் பறிக்கலாம் மாட்டாங்க. அவங்க அதை மட்டும் தான் செய்வாங்க, அதிசயமாக பார்ப்பாங்க. நீங்கள் அங்கே தான் சொல்லணும் பிரச்சனையை. அங்கே சொல்லிட்டு வாங்க, பிரச்சனைலாம் முடிஞ்சிடும். அந்த ரகசியம் தெரியாதவங்க இப்போ அதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கிங்க. அந்த பலாப்பழமே ஒரு வித்தியாசமாக இருக்கும், வழக்கம் போல் உள்ள மாதிரி இருக்காது. அது ஒவ்வொரு பழம் பழமும் வந்துட்டு ஒரு உருவ அமைப்பு பொறிஞ்சிருக்கும். வழக்கம் போல் சா பலாப்பழம் அப்படி இருக்கும், அப்படி இருக்காது. அதிலே வந்துட்டு ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு கடவுள் மாதிரி இருக்கும், உருவ அமைப்பு பொறிஞ்சிருக்கும் அதுக்குள்ளே. அதுதான் அந்த பலா மரத்தில் ஒரு அதிசயம். அதுதான் சக்தி உள்ளதுன்றதை சொல்கிறாங்க இல்லையா? அந்த இனிமேல் போகிறவங்க அதையும் டீப்பாக பாருங்கள். ஸோ நமக்கு வந்துட்டு சிவன்கிட்ட வேண்டுறதுக்கு அங்கேயும் போய் வந்துட்டு துரு அந்த சேனல்லையும் போய் கேளுங்க, அது மூலயமா உங்கள் காரியம் நிறைவேறும்.
இந்த இடத்துல எனக்கு இன்னொரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இதே போல நம்ம திருவண்ணாமலை போனா அந்த மரபல்லிய பார்க்கணும் இல்லையா? அதுக்கான உண்மையான காரணம் என்ன?
அதுதான் முதல்ல சொன்னேன், இப்போ முதல்ல சொன்னேன்ல, இறைவன் வந்துட்டு மக்களுடைய பிரச்சனை. ஏன்னா இதுதான் முதல்ல ரொம்ப பேருக்கு தெரியல. இறைவன் எங்களை வந்து நாங்கள் சொல்கிறத கேட்குறது இல்லை, நாங்கள் எவ்வளோ பிரச்சனை பல வருஷமாக போராடுறோம். நீங்கள் போராடிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு உண்டான செயல் பக்கம் போங்க. எப்படி எப்படி அதை வெளியே ஏற்றுறது, யார் மூலியமாக செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. நீங்கள் கேட்குற மரபலி திருவண்ணாமலை இருக்குது, அங்கேயும் இதே தான். பல ரூபத்தில் மக்கள் பிரச்சனை தீர்க்கறதுக்கு உண்டான வழியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு. நாம் தான் அதை தெரிஞ்சிக்காமல் அறிஞ்சிக்காமல் ஏதோ நம்ம பாட்டு சொல்லிகிட்டு இருக்கிறோம். வழியை வந்துட்டு ஒரு வழி இல்லை, ஆயிரத்துக்கு ஆயிரம் மேலே வழி வச்சிருக்கிறார் போக்குறதுக்கு. அதை எங்கெங்க இருக்கு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு த்ரூ ஏதோ ஒரு சேனல், ஒரு சேனல் வந்து format numerology, இன்னொன்று பலாமரம் சொல்கிறோம். இந்த ஃபார்மல் நியூமராலஜிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது தான். நான்லாம் கிடையாது. அதுக்கு வந்து நான் ஒரு காரணம், நான் இல்லைன்னா வேறு யாருன்னா இருக்கு, வேறு யாருன்னா அவர் நியமிச்சிருப்பார், எனக்கு தெரியாது. நானும் ஒரு காரணம், அவ்வளோதான். அதனால் இப்படி ஏதோ பல ரூபத்தில் ஏதோ வச்சிருக்கிறார் சிவன். பல இது இருக்குது, ஆயிரக்கணக்கான வழி வச்சிருக்கிறார். அதுக்கு அந்த சக்தி இருக்குது. அங்கே கண்டுட்டு போய் சொல்லிட்டு வந்தாலும் பிரச்சனை முடிஞ்சிடும். மொத்தத்தில் அல்டிமேட்டாக மனித பிரச்சனை தீர்க்க கூட்டுறதுக்கு வழியை ஆயிரம் வழி வச்சிருக்கிறார். நாம் கண்டுபிடிச்சிட்டு எதனா ஒன்று ஒரு ரூபத்தில் போனால் போதும், ஆயிரம் வழியும் தேட தேவையில்லை. ஏதோ ஒரு சேனல் மூலியமாக போனால் போதும், அது மூலியமாக சார்ட் ரைட் ஆகிடும்.
ஆ, பல விஷயங்கள், ஆ, பல கேள்விகளுக்கான பதில்கள், வாழ்க்கையில ஒருத்தங்க முன்னேறணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கேள்விக்கான பதில். சொல்லப்போனா அழகா சொல்லியிருந்தீங்க. ஒரு பெட்ரோல் ஷெட் வச்சிருந்தவர் ஒரு பெட்ரோலுடைய விலையை நிர்ணயிக்கிற அளவுக்கு போக முடியும்னா, அந்த மாதிரி மாற்றங்களை எங்களுடைய வாழ்க்கையிலையும் நம்ம கடந்து வரலாம். அதே போல இறைவனை எப்படியெல்லாம் பற்றி பிடிக்கலாம், எங்க வந்து நம்ம பேசுனா நமக்கான காரியம் இறைவன் கிட்ட கூட நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள்ல இந்த காணொலியில எங்களுடைய நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கம்மா.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.